வணக்கம் அன்பு விஸ்வகர்மன் அவர்களே. அந்தமான் போர்ட்பிளேயரில் அமைந்துள்ள ஸ்ரீ வெற்றிமலை முருகன் திருக்கோவில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ அன்னை காமாட்சி அம்மனுக்கு ஸ்ரீ விஸ்வகர்மா மகாஜன சங்கம் நடத்தும் ஒன்பதாம் ஆண்டு ஆடி திருவிழாவானது பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று மெரினா கடற்கரையிலிருந்து பால்குடம், பூத்தட்டு மற்றும் முளைப்பாரி எடுத்து சென்று ஐயர்டீன் பஜார் வழியாக மாலை மூன்று முப்பது மணி அளவில் ஊர்வலமாக சென்று மாலை நான்கு முப்பது மணி அளவில் அருள்மிகு அன்னை காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் கூழ் ஊற்றுதலும் நடைபெற்றது. பக்தர்கள் அனைவரும் இந்த விழாவை கலந்து கொண்டு வெகு சிறப்பாக ஒன்பதாம் ஆண்டு ஆடி திருவிழாவானது காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய சமுதாயம் சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனலில் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளே.
தள்ளி விட்டுருவாம, தள்ளி விட்டுருவா. வண்டியில் அந்த அம்மாச்சி கூட்டு போகணும்ல, அக்கா அக்கா வண்டி. ஆமா, ஃபோக்கஸ் கொடுங்க.